எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இன்றைக்கும் இந்த பேப்பர் திருத்துறது தான் நடக்குது. இந்த கிழமை எனக்கு 4 மணி வேலை. ஸோ நான் 2:30 கிளம்பி வேலைக்கு போயிட்டு வந்து 1:30க்கு முடிஞ்சிடும். அப்படியே கடைகளுக்கு போகிறோம்னால் இந்த நேரங்களில் தான் கடைக்கு போகிறோம். நான் மற்றபடி கடைக்கு நான் போகிறதே குறைவு. கடைக்கு போயிட்டு வர 2 மணி ஆகிடும். அது பிறகு குளித்து சாமி கும்பிட்டு ஒரு காஃபி குடித்து எண்ணிட்டு பிறகு நான் திருப்பி மீண்டும் இந்த பேப்பரை தான் திருத்தினான். ரெண்டால் இந்த கிழமை 4 நாள் தானே இருக்குது. அப்போ இண்டையிலேருந்து 5 நாள். அப்போ நான் இந்த கிழமை முழுத்தா வகுப்பு வைப்பேன் நினச்சேன் நான். அப்போ 2 குரூப்பாக பிரித்து வகுப்பு வச்சேன் நான். அப்போ 4:30 6 மணி, 6லேருந்து 7:30 வரைக்கும் ஆனபடியாக பேப்பரை திருத்தி கொடுத்தா அதை வந்து திருப்பி பிள்ளைகளை திருத்தி தருவினோம். அதால் எல்லா பேப்பரையும் நான் திருத்தி கொண்டிருந்தேன். அதனால் முடியலை. ஸோ வகுப்பு வச்சுட்டு இப்போ தான் மேலே வந்து இனி கொஞ்சம் திருத்தி கொண்டிருந்தேன் நான். இனி நான் வந்து படுக்க போகிறேன். இப்போ லேட்டாக போயிட்டுது. 2:30க்கு ரொம்ப ரெண்டாக இப்போ லேட் ஆனாலும் பேப்பர் திருத்துறபடியாக தான் நான் வெளியே படுக்க போகல. பிறகு டயர்டாக தான் இருக்கு உண்மையாக, சரியான டயர்ட். என்றால் ஹாலிடே போயிட்டு வந்த நாள்லேருந்தே ஃபுல்லாக வகுப்பு எடுத்து கொண்டிருக்கிறேன், வேலைக்கும் போய் கொண்டிருக்கிறேன், பேப்பரும் திருத்தி கொண்டிருக்கிறேன், புத்தகங்களும் திருத்தி கொண்டு இப்படியே நேரம் போய் கொண்டிருக்குது. ஞானோடைய நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கும் தமிழை கற்றுக் கொடுத்து அவர்கள் தமிழ் மொழி எழுதவும் கதைக்கவும் வாசிக்கவும் பழக்கி விடுங்கோ. மறக்காமல் எங்களோட தாய்மொழியை மறக்கக்கூடாது. எல்லோருக்கும் மிக மிக சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.